நமோ நாராயண.
இல்ல.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம அஞ்சிறைய மடநாராய் பதிகத்தோட பதவுரை பார்த்துன்னு வரோம். ஏழு பாசுரத்துக்கு நேத்திக்கு அன்வயிச்சாச்சு. இன்னைக்கு எட்டும் ஒன்பதும் மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் எனது நுவலென்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாயலகில் இந்நடிசில் வைப்பாரை நாடாயே. உருகி உருகி பாடுறார் ஆழ்வார். சிறு பூவாய், சிறிய பூவையே அப்படின்னு ஒரு சின்ன பறவை. நீ அலையே, நீ அல்லவோ இப்போது வேறுபட்டாயோ, நெடுமாலார்க்கு புருஷோத்தமனுக்கு என் தூதாய் என் தூதாகி சென்று எனது நோய் எனது பிரிவாற்றாமையை நுவல் என்ன சொல்லென்று வேண்டச் செய்தேயும் நுவலாதே போய் சொல்லாதே சொல்லாதே இருந்தொழிந்தாய் வளர இருந்திட்டாய். நான் யான் சாயலோடு ஒளியோடு கூடின மணிமாமை அழகாகிய நிறத்தை தளர்ந்தேன் இழந்தேன். இனி இப்படியான் இப்படியான பின்பு உனது உன்னுடைய வாய் அழகில் வாய் அழகுக்குள்ளே இன் மதுரமான அடிசில் இரையை வைப்பாரை ஊட்ட வல்லார்களை நாடாய் தேடிக்கொள் அப்படின்னு சொல்றார். தன்னுடைய நிலைமையை பூவை என்னும் ஒரு பட்சிக்கு காட்டி, ஏற்கனவே உன்னை நான் வேண்டிக் கொண்டிருந்தும் எனக்காக தூது சொல்ல செல்லாதே உபேட்சித்திருந்தாய். நானே இப்பொழுது முடிய புகா நின்றேன். இனிமேல் உனக்கு இரையிடுவாரை நீயே தேடிக்கொள்ளாய் என்று சரம சமயத்தில் வார்த்தை போலே சரம சமயத்தில் வார்த்தை போலே சொல்லுகின்றாள் அப்படி ஆழ்வார். அடுத்தது நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணந்தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்னு வீடாடி வீத்திருத்தல் வினை அத்தது என் செய்வதோ ஊடாடு பனிவாடாய் உரை தீராய் எனதுடலே. ஊடாடு அங்கும் இங்கும் நடையாடுகிற பனிவாடாய் குளிர் காற்றே நாடாத மலர் நாடி தேட ஒண்ணாத பக்ஷங்களை புஷ்பங்களை தேடி நாள்தோறும் தினந்தோறும் நாரணன் தன் ஸ்ரீமன் நாராயணனுடைய வாடாத மலர் அடிக்கீழ் வாடாத மலர் வாடாத தாமரை மலர் போன்ற திருவடிகளில் வைக்கவே சமர்ப்பிப்பதற்காகவே வகுக்கின்ற அவயவங்களை ஏற்படுத்தி இருக்க வீடாடி வீத்திருத்தல் இப்படி பிரிவிலே மூழ்கி இருப்பதாகிற வினை அத்தது ஆஹ் துர்பாகியம் என் செய்வதோ எதற்காகவே எதற்காக நேர்ந்ததோ. வாடாய் காற்றே உரைத்து அப்பெருமானுக்கு தூது சொல்லி அனுகூலமாக மறுமொழி பெறாவிடின் எனது உடல் என் சரீரத்தை ஈராய் இரு பிளவாய் இரு பிளவாக்கிவிடு. என்ன சொல்றார்? சாயலோடு மணிமாமை தளர்ந்தேன் நான் என்றார். இப்படி மேனி மேல் மேனி மேல் இருந்து இரு இருந்திருக்கிற மையத்திலே ஒரு வாடை காற்று வந்து உடம்பிலே உடம்பிலே பட்டது என்றும் புன்வாடை இது ஆஹ் என்றும் புன்வாடை இது கண்டிருது இது கண்டிருந்தும் இவ்வாறு வெம்மை ஒன்று மூவுறும் சுவடு மூவும் சுவடு தெரியலாம் என்றா போலே அதனுடைய அபூர்வமான கொடுமையை கண்டு அரசர்கள் ராஜ துரோகம் செய்தவர்களை ஹிம்சிக்க வேர்க்காரரை அனுப்புமா போலே நம்மை கொள்ளை செய்ய சர்வேஸ்வரன் இவ்வாடையை அனுப்பியிருக்க வேணும் என நினைத்து அந்த வாடையை நோக்கி சொல்லுகின்றாள். வாடையே, நான் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நீ அங்கே சென்று அறிவித்து விட்டு பின்னை அவசியம் வந்து என்னை முடித்திட்டாய் என்கிறாள் அப்படின்னு சாதிக்கிறார் ஆழ்வார். ரொம்ப அழகா பனிவாடை, பெருமாள் கிட்டேன்னு வர பனிவாடை கூட இவரை வந்து ரொம்ப ஹிம்சிக்கிறது அப்படின்னு இதை நம்ம பார்த்தோம் இல்லையா? தூதா வரார் திருவடி, ஆஹ் பெருமாள் கிட்டேந்து தாயார் பெரிய பிராட்டியார் கிட்ட போன திருவடி தூதா, ஆனா ஹிம்சிக்கல. எம்பெருமான் கிட்டேந்து இந்த காத்து பனிவாடாய் வந்து ஆழ்வார் அப்படி ஹிம்சிக்கிறதுன்னு எளிய விளக்குரையில பார்த்தோம். அது நாளைக்கு வந்து பத்தாம் பாசுரமும் பதினோராவது பாசுரமும் அன்வைக்கிறோம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.